Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ரொம்பவுமே வந்து உங்களுக்கு வீட்டுக்கு பயனுள்ள சமையல் tips, kitchen cleaning, gas stove clean இது பற்றி நம்ம பேச போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பீட்ரூட் வந்து எப்படி நல்லா வந்து டேஸ்ட்டாக செய்யறதுங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க, பீட்ரூட்டை வந்து நல்லா வந்து கழுவி தோலை நல்லா நம்ம சின்ன சின்ன பீசஸை நல்லா துருவி நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இப்படி நம்ம பேனில் வந்து நல்லா வெங்காயத்தை ஊற்றி ப்ரௌன் வர வரல நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். பீட்ரூட்டை வந்து கொஞ்சமாக வந்து உப்பு தண்ணி சேர்த்து நல்லா பாதி வேகிற அளவுக்கு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு அதிகமாக வந்து நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டாகவே இருக்காது. வேக வைக்கும்போது மூடி வச்சு வேகிறது கலர் மற்றும் சுவையை வந்து காப்பாற்றுங்க. அதனால் வந்து லைட்டாக நம்ம வந்து மூடி வச்சு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே போல் பீட்ரூட் கூட வந்து எலுமிச்சை சாறு, அப்படி இல்லைன்னா ஒரு தேக்கரண்டி பச்சை மிளகாய் நம்ம இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துன்னு சொன்னால் ரொம்ப நல்லா அரோமா டேஸ்ட் வரும். இப்படி சேர்த்து நல்லா வந்து நம்ம கிளறிட்டே இருக்கலாம். அதே போல் நம்ம வந்து உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய்லாம் ஆட் பண்ணோன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து பீட்ரூட் பொரியல் இருக்குங்க. நம்ம கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணோன்னா பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியானது இல்லையா, இது வந்து பசங்க வேணான்னு சொல்லுவாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. இது நம்ம தவிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம சுகர் ஆட் பண்ணோன்னா அதோடைய நிறமும் மாறாமல் இருக்கும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. எலுமிச்சை சாறு கலக்கிறதுனால அதோட அரோமா டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பீட்ரூட் நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் கடைசியில் நம்ம தேங்காய் துருவல் வந்து சேர்க்கலாம். தேங்காய் துருவல் வந்து நல்லா வந்து சேர்க்கும்பொழுது அதுக்கு இன்னுமே வந்து சுவையை வந்து கூட்டி கொடுக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா அதோட நிறமுமே மாறலை, ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து கிச்சன் கேபினெட் வந்து சுத்தம் செய்கிறத பற்றின டிப்ஸ் தாங்க. இது ரொம்பவுமே அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கிச்சன் எப்படி நம்ம வந்து கேபினெட்லாம் எப்போவுமே வந்து அதிக அளவு வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு கரையெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ரொம்ப பளபளன்னு வச்சிருக்க முடியும். ஒரு கப் வெள்ளை வினிகர், ஒரு கப் வெது வெதுப்பான தண்ணீர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு அதை நல்லா வந்து தெளித்து விட்டு 5 நிமிஷம் நம்ம வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தொடச்சி எடுத்தோன்னா ரொம்ப நீட்டாக வந்து க்ளீனாகி கேபினெட் பளபளன்னு கிடச்சிரும். நெக்ஸ்ட் டிப்புமே நம்மளுடைய கேஸ் ஸ்டவ்வு வந்து நல்லா வந்து பளபளன்னு இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வெள்ளை வினிகரில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து பேக்கிங் சோடா இதெல்லாமே நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து நம்ம எப்போவுமே வந்து டிஷ் வாஷ் லிக்விட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதையுமே நம்ம யூஸ் பண்ணி 30 நிமிஷம் நல்லா வந்து ஊற வச்சுட்டு நல்லா வந்து தேய்ச்சி நம்ம எடுத்தோன்னு சொன்னால் நம்மளுடைய கேஸ் ஸ்டவ்வுமே வந்து பளபளன்னு ஆகிடுங்க. கொஞ்சமாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவு வினிகரும் ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா நம்ம கலந்தாலே போதும். இதை பாருங்கள், ரொம்பவுமே வந்து பளிச்சுன்னு கழுவி எடுக்கும்போது கேஸ் ஸ்டவ் உங்களுக்கு நல்லா க்ளீனாக வந்து நீட்டாகி கிடச்சிடுச்சு.
நம்ம பழைய ப்ரஷ் வச்சு நல்லாவே வந்து எல்லாம் நல்லா எண்ணெய் பிசு பிசுப்பு கரையெல்லாம் நல்லா அழுத்தி தேய்ச்சி எடுக்கும்பொழுது நல்லா நீட்டாக க்ளீனாகி உங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டவ் கிடச்சிடும். அதே போல் கேஸ் பர்னர்லாம் கூட இது போல் நம்ம வீக்லி ஒன்ஸ் செய்யும்பொழுது ரொம்ப பளபளன்னு உங்களுக்கு கேஸ் ஸ்டவ் வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நல்லதொரு வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking.